FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஆதவ் அர்ஜுன் அவரோட செயல்பாடுகள் தொடர்ந்து திமுக விசிக அவர்கள் ஒரு தொண்டர்கள் மத்தியில் பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. திமுகவை சும்மா ட்ரிகர் பண்றதுக்காகவே பேசிட்டு இருக்க, ஏதோ பேசிட்டு இருக்காரு. ஸோ எப்படி பாக்குறீங்க திமுக விசிக உறவு? இந்த ஆதவ் அர்ஜுனோட செயல்பாடுகளால் பாதிக்கப்படுமா, பாதிக்கப்படாதா?
ஸ்டாலின் டீக்கப்
ஆமா,
ஒன்றும் பாதிக்கப்படாது. ஸ்டாலின் ரொம்ப ப்ரூடண்டான ஒரு பொலிட்டிஷியன், ரொம்ப என்டியூரஸாக விஷயங்களை இது பண்ணக்கூடியவர்.
ம்
கலைஞர் தவறுல இருந்து பாடம் படித்து அரசியல் பண்ணக்கூடியவர்.
ம்
கமலஹாசன் ஸ்டாலினை பற்றி பேசுனதுக்கெல்லாம் ஸ்டாலின் வந்து எந்த இதை முகசுளிப்பும் காட்டாமல் கமலஹாசனை என்டர்டெயின் பண்றாரு, முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா, கமலஹாசன் 3.7% வாக்கெடுத்தார், 2.5% வாக்கெடுத்தார், எதிர்போட்டு கிடையாது.
ம் ம் ம்
அவரால் லாபம் இருக்கு. அவர் பிரச்சாரம்லாம் வந்து கை கொடுக்குதுன்னு திருமாவளவன், ரவிக்குமார்லாம் வந்து கூட்டணி கட்சியெல்லாம் வந்து அவரை பாராட்டுறாங்க. ஸோ கமலஹாசன் திமுக அணிக்கு ஒரு value addition plus, no minus.
ம்
So Kamal Haasan அவர் என்டர்டெயின் பண்றார். ஸோ இந்த மாதிரி தான் திருமாவளவன் திமுக அணிக்கு ப்ளஸ், அது திருமாவளவனுக்கும் தெரியும். தன்னோட வெற்றிக்கு திமுக தேவைன்னு திருமாவளவனுக்கும் தெரியும். ஸோ அது அங்கங்க இது போனாலும் சுத்தி சுத்தி வரும் அந்த காமெடி மாதிரி கடைசியில திமுக இதுக்கே வந்து சேர்ந்துரும்.
இல்லை, இதில் என்னன்னா பெரிய கொஸ்டின் எல்லாருக்குமே இருக்கு. ஆதவ் அர்ஜுனுடைய கருத்துக்கள் அவரோட சொந்த கருத்துக்களா இல்லை திருமா தான் அதுக்கு முன்னாடி இருக்காரான்னு? ஏன்னா திருமா எங்கே ஆதவ் அர்ஜுன் ஸ்டாப் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
திரும்ப ஸ்டாப் பண்ண வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. திரும்ப தான் தான் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறேன், கூட்டணியை உடைக்க சதி, தினமலர் பத்திரிகை சதி, எனக்கு எதிராக போடக்கூடிய பத்திரிகை இப்படி என்ன ஹெட்லைன்லாம் போடுறாங்கன்னு சொல்லும்போது தினமலர் சதிங்கிற மாதிரி அவர் சொல்ல வராருன்னு சொன்னால் அவர் திமுக கூட்டணியில் இருக்காருன்னு தான் அர்த்தம். நான் தெளிவாக சொல்லிட்டேங்க, டே ஒன் நான் தான் இதை சொல்லிட்டு இருக்கிறேன். அதை வச்சுன்னா தொடங்கின நாள்ல இருந்து திமுக கூட்டணி விட்டு திருமாவளவன் போனாருன்னா அவருக்கு அது பெரிய பேரிடியா முடியும், பெரும் ஆபத்தா முடியும், 10 வருஷம் அரசியல் பேருன்னு சொன்னேன். 2011 பாமக கூட்டணியில திருமாவளவன் போனதுல 7-8 வருஷம் அரசியல் போயிட்டு, அதே மாதிரிதான் வன்னியர் கட்சியான எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி போனா அது காலி ஆயிடுவாரு. 23% தமிழ்நாடு ஃபுல்லா வாக்கெடுத்து வச்சிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் 35% தாண்டி போயிருக்கிறாருன்னா கூடுதலாக கிடைச்ச அந்த 12% விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு வாக்குகள் 12க்கு மேல.
ஆமா,
அப்படி இருக்கும்போது இந்த வாக்கை நம்பி திருமாவளவன் கூட்டணி போனாருன்னா ஒரு சீட்டு ஜெயிக்குமா?
எலி தவளை நட்பாயிரும், பிறந்தா கூட்டணி ஆயிரும். களம் தெரியாதவங்க தப்பா அட்வைஸ் பண்ணா ரவிக்குமாருக்கும் திருமாவளவனுக்கும் வன்னி அரசுக்கும் இவர் பாலாஜிக்கும் ஆளூர் சானவாசுக்கும் பனையூர் பாபுக்கும் களம் தெரியாமலா இருக்கும். அவங்களுக்கு களம் நல்லாவே தெரியும்.
ஆமா ஆமா,
எல்லாருக்குமே களம் தெரியும். களத்துல இருந்து வந்தவங்க எந்த ஓட்டு விழும், எந்த ஓட்டு வராது, எந்த ஓட்டு எதிராக போகுது, எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
ம்
ஈவன் பாலாஜி கூட தெரியும். Balaji pro schedule caste politics தான் பண்றாரு, வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்.
ம்
ஸோ எல்லாத்துக்குமே அது தெரியும்னு சொல்லும்போது எடப்பாடி கிட்ட இருக்கிறது 10.5க்காகவும் விடுதலை சிறுத்தைகள் எதிர்பார்க்கக்கூடிய வன்னியர் வாக்குகள், அதுதான் பிரதானமா இருக்குது.
இல்ல, விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான வரவேற்கும் வன்னிய வாக்குகள்ன்றதுக்கு எவிடன்ஸ் இல்லைல்ல.
இருக்கு.
10.5க்கு இருக்கு.
சிதம்பரம் விழுப்புரத்துல எவிடன்ஸ் இருக்கு. சகோதரர் தொல் திருமாவளவன் வட தமிழகத்துல வெற்றி பெறன்னு சொல்லக்கூடிய நான் தான் சொல்றேன், சிதம்பரம் விழுப்புரத்துல விழுந்த வாக்கு விடுதலை சிறுத்தைகள் எதிர்பார்க்கு 10.5க்கான வாக்கு நான் பேசும்போது என்கிட்டே நிறைய வன்னியர்கள் என்கிட்டே ஃபோன் பண்ணி, சார் பாமக கூட்டணி தோக்கடிச்சுக்கூடாது, பாஜக தோக்கடிச்சு கூடாதுன்னு நாங்க கிராமம் கிராமமா போட்டோம் சார்னு என்கிட்டே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. நான் உண்மையை மறைச்சி பொய்யாலாம் சொல்லி நிற்கக்கூடியவும் அல்ல, அது நிற்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். திருமாவளவன் கேட்டலிஸ்ட் ஸ்போர்ட்ஸா வெற்றி வீரர்னு நான் சொல்ற மாதிரி யாருமே உண்மையை சொல்றதுக்கும் தயார் இல்லை. அதே வேளையில திருமாவளவனுக்கும் எதிர்போட்டுங்கிறது வந்து 2021 எல்லாருக்குமே 2/3 சக்சஸ் தான். திமுகவுக்கும் 2/3 தான், எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் காங்கிரஸுக்கு எல்லாத்துக்குமே 2/3 சக்சஸ் தான். ஆனா மக்களவை தேர்தலில் எல்லாருக்குமே 100% சக்சஸ் தான்.
ம்
அதே வேளையில அதே வேளையில விழுப்புரம் சிதம்பரத்துல இது இருந்துங்கிறது 100க்கு 100 உண்மை. அதனாலதான் பாமக வன்னியர்கள் அப்படியே எடப்பாடி பழனிசாமிக்கு போனதுனால தான் எடப்பாடி பழனிசாமி சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் வந்து 35% போறாரு. அல்லது அங்க 23 தான் நின்றுப்பாரு. ஒரு 12% வாக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விட வேண்டிய வாக்கு வந்து பாமக மூலமா பாஜக விட வேண்டிய வாக்கு வந்து அப்படியே அதிமுகவுக்கு வந்துன்னா ஸ்டேட் ஆவரேஜோட 12% அவங்க உயர்றாங்கன்னா ப்ரோ 1 இயர் 10.5 இருக்குது, பிளஸ் ஆன்டி விசிகாம இருக்குங்கிறதா 100க்கு 100 உண்மை.
ம்
இதை நான் மறைச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு.
ம்
நான் இதே Ravindran Duraisamy தான் 2021 எல்லாருக்கும் ரேட் ஆஃப் சக்சஸும் ஈக்குவலுங்கிறத நான் பேசியிருக்கிறேன்.
ம்
அன்னைக்கு நான் அந்த இதை சொல்லலை. இன்னைக்கு விழுப்புரம் சிதம்பரத்தை நான் சொல்றேன்னா திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை, விடுதலை சிறுத்தைகள் தொடர் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கிறது பிரச்சனை, பிற சமூகங்கள் மத்தியில் அதுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது. இன்னிங்க விக்கிரவாண்டியில 38% வாக்கெடுத்த பானை இன்னைக்கு பானை போய் உதயசூரியன் வந்த பிறகு 63% வாக்கெடுத்திருக்குது.
ம்
எடப்பாடி போலீஸ் கண்டு ஒதுக்கிட்டாரு. எடப்பாடிக்கு கூட்டணி ஆப்ஷனான விஜய் கலந்து வர்றதுக்கு முன்னாடியே போலரைசேஷனை கண்டு ஜான் ஆரோக்கியசாமி அட்வைஸ்ல ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி பாமகவுக்கு ஒர்க் பண்ணவர், எப்படி போலரைசேஷன் பண்ணுவாங்கன்னு தெரியும். 10.5 ஏற்று இருக்க முடியாதுன்னு எடப்பாடியே தயங்கும் போது, அந்த பகுதியில டாப்ல இருக்கக்கூடிய எடப்பாடியே தயங்கும் போது விஜய் எப்படி நிற்பாரு? அப்போ அவரும் சிக்கிடணும்னு அவரும் களத்தை விட்டு போயிட்டாரு. அந்த போலரைசேஷன் வந்து உதயசூரியனுக்கு முழுமையா கிடைக்குது.
ம்.
சீமான் போலரைசேஷன்ல மாட்டிக்கிடுறாரு. உங்ககிட்ட நான் சீமான் போலரைசேஷன்ல மாட்டுவாருன்னு சொன்னா இல்லையா?
ஆமா.
பழைய தமிழ் தேசியர்கள் எல்லாம் சீமான் ரெண்டாவது வருவாருன்னு சொன்னாங்க. என் சகோதரர் தான் சீமான்.
ம்.
ஆனா அங்க போலரைசேஷன் தான் நடக்குன்னு நான் சொன்னா இல்லையா? மாம்பழத்துக்கு எதிரான போலரைசேஷனும் உதயசூரியனுக்கு வருது.
ம்.
பிளஸ் பானைக்குள்ள எதிர்ப்பு உதயசூரியனுக்கு இல்லை.
ஓகே. சரி.
இது உண்மை. பானைக்குள்ள எதிர்ப்பு உதயசூரியனுக்கு இல்லை. இது வெறும் பணத்தால மட்டும் இடைத்தேர்தல் வரல. அப்படின்னா இவ்வளவு சதவீத வாக்கு டிஃபரன்ஸ் வந்திருக்காது. சீமானே விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிற புரிஞ்சுக்கிட்டு அதிமுக ஆதரவை கேட்டவர் ஜெயலலிதாவை ரெண்டு கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் இடையில இதுன்னு பேசுனதுல இருந்து இன்னைக்கு ஜெயலலிதா தன்னோட கேஸுக்காக அக்கறை காட்டினவங்க விவசாயிகளுக்காக அக்கறை காட்டலைங்கிறன்னு ஜெயலலிதா வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு திரும்ப பொன்பரப்பி தமிழரசன் புத்தக வெளியிட்டால முதற்கொண்டு எல்லா இதுலையும் சீமான் பேசிட்டு இருக்காருன்னா அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு சீமான் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
இதுதான் உண்மை. அதிமுக IT wing என்ன வேணா விமர்சனம் பண்ணிக்கோ, சீமான் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. ஆதவ் அர்ஜுனா வந்து சீமான் கிட்ட இல்லாத வேளாண் துறை மினிஸ்டரை ஆஃபர் பண்ணா அவர் நான் சீஃப் மினிஸ்டர் ஆவேன் ஆதவ் அர்ஜுன் பிளீஸ் கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்கன்னு அவர் பாட்டு சொல்லி போயிட்டே இருப்பாரு. விஜய் வந்து அண்ணா நாம எடப்பாடி கிட்ட போயிடும்னு சொன்னா, தம்பி நீ வேணா வைக்கப்பா, நீ பலன் நிரூபிக்காதவன், உனக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, நான் 8% வாக்க வச்சுட்டு இருக்கிறேன், இந்த 8 16 ஆட்டு எடப்பாடியை பலவீனப்படுத்தி நான் உயருவேன் தம்பி, நீ வேணா எடப்பாடி கிட்ட போய்க்கன்னு சீமான் சொல்றாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. இதை வந்து அனைத்து நண்பர்களும் புரிஞ்சுக்கிடுங்க. சேலம் மணிகண்டம் புரிஞ்சுக்கிடுங்க, பொங்கலூர் மணிகண்டம் புரிஞ்சுக்கிடுங்க, தம்பி அக்னீஸ்வரம் புரிஞ்சுக்கிடுங்க, தமிழ்மணி அட்வொகேட் மதிப்புக்குரிய சீனியர் அட்வொகேட், திறமையான அட்வொகேட் நண்பர் அவர் புரிஞ்சுக்கிட்டு, இன்னும் வேற இவர் பொன் வில்சன் புரிஞ்சுக்கிடுங்க, நண்பர் கலை புரிஞ்சுக்கிடுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு seat converting capacity, vote transferring capacity கிடையாதுன்னு 100க்கு 100 சீமான் உணர்றாரு. அதனாலதான் அவர் விக்கிரவாண்டியில் அந்த பாடத்தை படிச்சுட்டாரு. விக்கிரவாண்டி பாடத்துக்கு பிறகுதான் அவர் வந்து 214 தனிச்சு போட்டி பாஜக, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக எதிர்ப்புன்னு 4 வரையும் எதிர்த்து களத்துல நிற்கிறாரு. உறுதியா நம்புறாரு. எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி 8% வந்தவர் மீண்டும் பலகீனப்படுத்த முடியும்னு உறுதியா நம்புறாரு. அது வன்னியர் அல்லாதவர்கள்ட்டையும் கொங்குவேளாளர் அல்லாதவர்களையும் பலகீனப்படுத்த முடியும்னு உறுதியா நம்புறாரு. வன்னியர் அல்லாதவர்கள் தான் அப்படியே போய் அள்ளி போய் 63% வாக்கை வந்து இவர் உதயசூரியனுக்கு போட்டிருக்காங்க விக்கிரவாண்டியில, கொஞ்சம் வன்னியர்களும் போட்டிருக்காங்க. சரி, எல்லாமே பணத்துக்காக தான் சொன்னீங்கன்னா எப்படி 50 பூத்துல பாமக லீடு வரும்? ஈரோடு கிழக்குல 2 நார்த் இந்தியன் பூத்துல தான் பாஜக கூட்டணி இருந்ததுன்னு ரெட்டால லீடிங் வந்தது. நான் சொல்றது உண்மை.
ம்
ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், ரொம்ப நுணுக்கமான அரசியல்வாதி. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மகன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தெரியும். கலைஞரோட நுணுக்கமான அரசியல்வாதி. சபரீசனுக்கு பிராண்டிங் குரூப்பு, பல பிராண்டிங் குரூப்பு எல்லாம் வச்சு டீட்டெயில்ஸை மைக்ரோவா பார்க்கக்கூடியவங்க. ஈரோடு கிழக்குல வட இந்தியர்கள் வாழக்கூடிய தாமரைக்கு ஆதரவான பூத்துல மட்டும்தான் ரெட்டையில லீடாச்சு.
ம்
இங்க 50 பூத்துல பாமக டாக்டர் ஐயா 10.5ல லீட் பண்ணிட்டாரு.
ம்
அப்போ அங்க காசு தான் எல்லாம் எல்லாம் முக்கியம்னா காசுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன், காசுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு உண்டு. 50 பூத்துல எப்படி பாமக லீட் பண்ணிச்சு? ஸோ அங்க வந்து எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல ஓட்டு இல்லை. அந்த ஓட்டு 10.5க்காக ப்ரோ பிஎம்கே இன்னும் 10.5க்கு எதிராக ஆன்டி பிஎம்கே இன்னும் போலரைசேஷன் ஆயிட்டு அதுல ஒரு 10% ஓட்டு இங்க கிடைச்சி, டாக்டர் ஐயாவுக்கு கிடைச்சி. ஒரு 20% ஓட்டுக்கு மேல உதயசூரியனுக்கு அதுக்கு எதிராக கிடைச்சது. இடையில மாட்டிக்கிட்ட சீமானுக்கு எதுவும் கிடைக்கல. ஆனா சீமான மக்கள் ஹீரோவா பாக்குறான். நின்னாயா விஜய் மாதிரி ஓடலையா, எடப்பாடி மாதிரி விஜய் மாதிரி ஓடலையா, நின்னாயான்னு அவனை கமல்ஹாசன் 2.0 ஆட்டு விஜய் மாறிட்டாரு. சீமான் நின்னான்னு மக்கள் பார்க்கறான். இதுதான் நடக்கும் மிஸ்டர் நண்புக்குரிய சகோதரர் இந்தியா டுடே மணி அவர்களே. உங்களுக்கு வேணா இதுல நீங்க லெஸ் இன்ஃபார்ம்டா இருக்கலாம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஷியாமனனுக்கு தெரியும், அவர் மறைப்பாரு. தமிழா தமிழா பாண்டியன் இதெல்லாம் யோசிப்பாரான்னு தெரியல. இன்னும் வேற யார சொல்ல என்ன நண்பர்கள், ஓகே, இந்த மாதிரி நண்பர்களுக்கு சொல்லிக்கிறேன். கமல்ஹாசன் 2.0 வாட்டு விக்கிரவாண்டியிலேயே சீமான் வந்து விஜய் ஆக்கிட்டாரு. இதெல்லாம் துல்லியமா இது தெரிஞ்ச ஒரு ஜான் ஆரோக்கிய சுவாமி அவர் தான் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயந்தே களத்தை விட்டு விஜய் ஓட வச்சவர்.
இப்போ நீங்கள் தான் 2021 தேர்தல் முடிஞ்சோடனே சொன்னீங்க, ஸ்டாலின் இந்த கூட்டணியை எக்காரணத்தை கொண்டு விட மாட்டார், இந்த கூட்டணி அப்படியே 26க்கு எடுத்து போயிடுவார் நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இது வரைக்கும் அந்த கூட்டணி இன்டாக்டாக வச்சிருக்கார் ஸ்டாலின். ஹைப்போதெட்டிக்கலி ஸ்பீக்கிங், ஒருவேளை திருமாவளவன் உங்கள் பார்வையில் ஒரு தவறான முடிவு எடுத்தால் திருமாவளவன் 10 வருஷம் அரசியல் போகுது, அது செகண்டரி. திமுக என்ன ஆகும்? திமுக
திமுக தப்பிரும், திமுக ஒன்றும் பிரச்சனை வராது.
இல்லை இல்லை, திமுக காங்கிரஸ் ஜெயிக்கும்.
திமுக காங்கிரஸ் நிற்கும், ஒன்றும் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்காது.
ம்
அந்த ஓட்டு திமுக செட்டிலான ஓட்டு. எப்படி 10.5க்காக எடப்பாடி கிட்ட வன்னியர் ஓட்டு செட்டில் ஆச்சோ அதை விட மேலா பறையர் ஓட்டுகள் திமுக அணியில செட்டில் ஆயிட்டு.
ம்
பட் ஸ்டாலின் சான்ஸ் எடுக்க விரும்பல, திருமாவளவன் வேணும்னு நினைக்கிறாரு. ஒரு சின்ன இடத்துல மட்டும்தான் ராமதாஸ் அடிச்சாரு. ஆனா ஸ்டாலின் அந்த அளவுக்கு ஜெயலலிதா மாதிரி குறுக்கடா போக மாட்டார்.
ம்
இறந்து போன தலைவர்னாலும் குறுக்கடைங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தினோம்னா குறுக்கடை குறுக்கடைன்னு சொல்லணும்னு தான் பயன்படுத்தினேன். எங்க டாக்டர் ஐயாவை அரசியல் ரீதியா நீங்க ஃபேஸ் பண்றது வேற, அது நான் மறுக்க வரல. ஆனா கைது பண்ணி கொடுமைப்படுத்தி அதுக்கு இயற்கை தண்டனை கிடைச்சதுங்கிறத நான் இப்போ பல வருஷம் பல பல மாதங்களா சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு இதை பண்ணி ஒரு நெகட்டிவ் ஓட்டை போலரைஸ் பண்ணக்கூடிய வேலையை ஸ்டாலின் பண்ண மாட்டாரு. ஸ்டாலின் அந்த இடத்துக்குள்ள திருமாவளவனே இருக்கட்டு, அப்படி கண்டினியூ ஆகட்டுன்னு தான் நினைப்பார்.
ஓகே. இல்லை என்னன்னா இப்போ நம்ம பார்க்குறோம் இந்த விழுப்புரத்தில் மழை வெள்ளம் பாதிப்புகளை பார்வையிட போன பல்வேறு திமுக நிர்வாகிகள் அமைச்சர்கள் மீது மக்கள் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு பொன்முடி அவர்கள் மீது சேற்று வீசினாங்கன்னு. இது வந்து உண்மையிலே மக்கள் எதிர்ப்பா இல்லை ஒரு கம்யூனல் இதுவா இல்லை அரசியல்?
கம்யூனல் இந்த எதிர்ப்பு கம்யூனல் எதிர்ப்பாங்கன்னு சொல்லும்போது அதற்குள்ள எதிர் கம்யூனல் எல்லாம் திமுக அணியில கன்சால்டேட் ஆகும். உண்மை இது. நான் இதை மறைச்சு நான் பேச போறேன்.
இல்லை எதிர்க்கிற இப்படி எதிர்க்கிற கம்யூனிட்டி அது அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பகுதியில்
அதான் விக்கிரவாண்டியில தான் பார்த்தோமே, எதிர் கம்யூனிட்டி அதிகமாக இருந்ததுன்னா திமுக அண்ணா திமுகவும் பாமகவும் சேர்ந்தா பல தொகுதிகளில் ஒரு 30 சட்டமன்றத்துக்குள்ள திமுக அணிக்கு சிக்கல் தாங்கிறத நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே.
ம்
ஆனால் லிஸ்ட் போட்டே சொன்னேன் உங்கள்கிட்ட நான்.
ம்
கண்டிப்பா சிக்கல் தான் 30 தொகுதி. நான் தான் முத முத அதை சொன்னேன்.
ம்
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ், ஸ்டாலினுக்கு எதிராக இணையானவர் அல்ல எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லும்போது பாபு முருகவேல் பொங்கிட்டாரு. பாபு முருகவேல்ஜி, ஸ்டாலினுக்கு இணையானவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ம்
நான் சொன்னது திரும்ப எடுத்து பார்த்தேன். தேர்தல் வெற்றியில ஆளுமைங்கிறதுல நீங்க உங்க தலைவர் ஆளுமைன்னு ஏதாவது சொல்லலாம், அது நான் மறுக்க வரல, அது சப்ஜெக்டிவ்.
ம்
இது வந்து கிறிஸ்டல் கிளியரா 2 + 2 4 மாதிரி தேர்தல் வெற்றியில மு க ஸ்டாலினுக்கு இணையானவரே கிடையாது எடப்பாடி பழனிசாமி. கலைஞர் வந்து எம்ஜிஆர் 80ல தோக்கடிச்சு காட்டினாரு, 2 எம்பிக்கு கொண்டு நிறுத்தினாரு. 86 உள்ளாட்சி தேர்தல் தோக்கடிச்சு காட்டினாரு. அண்ணாநகர் மயிலாடுதுறை புளியாபுரம் தஞ்சாவூர் இடைத்தேர்தலில் 1க்கு 2 எண்ணி தோக்கடிச்சு அன்னைக்கு நான் தான் நம்பர் 1 லீடர்னு கலைஞர் காட்டினாரு. ஸோ கலைஞர் ஜெயித்திருக்கிறாரு, எடப்பாடி தொடர் தோல்வியில் இருக்கிறாரு. எம்ஜிஆர் பெறாத வெற்றியை மு க ஸ்டாலின் பெற்றிருக்காருன்னா தேர்தல் வெற்றியில மு க ஸ்டாலினுக்கு எடப்பாடி இணையானவர் இல்லை. பாதி பேர் என்னை என்னத்தையும் விமர்சனம் பண்ணி அவ்வா அவ்வான்னு குதிச்சாலும் உண்மை உண்மைதான்.
இப்போ நீங்க பாத்தீங்க, விசிகா கொடியை பிடிச்சிட்டு பல பேர் வந்து திமுக அமைச்சர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ற பார்த்து அந்த ஊர்களை பார்வையிட வரும்போது, ஸோ விசிகா கேடர்ஸ் மத்தியில ஒரு திமுக மீது ஒரு அதிருப்தி உண்டாக்கி ஒரு கெமிஸ்ட்ரியை பிரேக் பண்ணணுன்ற முயற்சி எடுக்குதா? ஏன்னா இப்போ 2021 கொடுத்த மாதிரி 6 சீட்டு கொடுத்தா நிச்சயமா விசிகா கேடர்ஸ் வந்து அதிருப்தியாக தான் ஆவாங்க. அப்படி இருக்கும்போது இது ஸோ அந்த மாதிரி அதிருப்தி ஆகி கேடர்ஸ் பக்கம் வரணும் அப்படின்ற மாதிரி முயற்சி நடக்குதா பின்னாடி?
சில அரசியல் விமர்சகர்கள் என்ன பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வரான்னு தெரியாமலே அவன் அரிப்பை சொறிவான். நான் அரிப்பை சொரியக்கூடியவும் இல்லை, இந்தியா டுடே மணி மாதிரி.
ம்
புரியுதுல? இந்தியா டுடே மணியை திட்டமிட்டு உண்மையின் அடிப்படையில் அவர் அரிப்பை சொறிகிறாரு. சீமானுக்கு மேல ஜாதிய வன்மத்தில் அரிப்பை சொறிகிறாரு. ஜாதிய வன்மத்தில் இந்தியா டுடே மணி சீமானுக்கு மேல அரிப்பை சொறிகிறாருங்கிறனாலதான் அரிப்பை சொறிகிறாருங்கிறத ஆணித்தரமா சொல்றேன். இந்தியா டுடே மணிக்கு மனச்சாட்சி இது தெரியும். பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் எப்படி வருதுங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சப்போஸ் அதிமுக பாமக கூட்டணி வந்துட்டுன்னு வைங்க, அத்தனை விடுதலை சிறுத்தைகள் வாக்குகளும் பறையர் வாக்குகளும் திமுக அணிக்கு தான் கன்சால்டேட் ஆகும்.
ம் ஓகே.
இல்லைன்றீங்களா?
அதிமுக பாமக வந்துச்சுன்னா அது கண்டிப்பா கன்சல்டேட் ஆகும்.
முடிஞ்சு, அது மேட்டரே முடிஞ்சுது. அப்படி இந்த இப்போ விக்கிரவாண்டியில கன்சால்டேட் ஆச்சு இல்லையா, அதே மாதிரி தான் கன்சால்டேட் ஆகும்.
ம்.
50 பூத்துல பாமக போச்சுன்னா அவன் உணர்வுபூர்வமாக தான் டாக்டர் ஐயா பின்னாடி நிற்கிறான்.
ம்.
அதே மாதிரி இங்க பறையர் சமூக ஏரியாவுக்குள்ள பிரச்சாரம் பண்ண முடியல, சீமான் கூட பிரச்சாரம் பண்ண முடியல. ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா பறையர் சமூகத்துக்கு சீமானை தான் பிடிக்கும். ஒரு அலையன்ஸ் அது திருமாவளவன் அந்த ஸ்டாலின் திருமாவளவன் குட்டியில ஸ்டாலினுக்கே கொடுத்துட்றேன். அந்த அணிக்கு அடுத்தபடியா பறையர் சமூகம் வந்து சீமானை தான் பிடிக்கும்.
ம்.
ஆனா சீமானே அங்க பிரச்சாரம் பண்ண முடியல.
ம்.
போலரைசேஷன்ல ஆதிப்பற அடிடாதுன்னு சொல்றாரு, சிவன் பறையர் மறையர்னு பெருமையா பேசுறாரு. ஒன்னேடாட அடிக்க சொன்னேன், பறையதானடா அடிக்க சொன்னேங்கிறதெல்லாம் சீமான் மேல பறையர் சமூகத்துக்கு வந்து மிகப்பெரிய மதிப்பு மரியாதையும் பாசமே உண்டு. பட் திமுக அணிக்கு அடுத்துதான் அந்த இது
ம்.
போஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டத்துல செகண்ட் ஓட்டுக்கு வேல்யூ கிடையாது.
ம்.
பட் அவங்களுக்கு சீமான் மேல ஒரு அபிமானம் இருக்குது, பாசம் இருக்குது, அதுல மறுக்கிறது இல்லை. ஆனா அவங்க வந்து பறையர் ஹாம்லெட்டுக்குள்ள சீமானே பிரச்சாரம் போக முடியல. அப்ப அவங்க என்ன நினைச்சாங்க, 10.5 பாமக இவங்களை தோக்கடிக்கிறதுக்கு கன்சால்டேட்டா நிற்கணும்னு நினைச்சாங்க. அதிமுக பாமக வந்து அதுதான் வரும். ஸோ இந்த மேட்டர்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதனாலதான் இந்தியா டுடே மணி போன்றவங்க வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் ஜாதிய துவேஷத்திலும் சீமான பேசுறாங்கன்னு வெளிப்படையா இந்தியா டுடே மணியை நான் ஆணித்தரமா குற்றம் சாட்டுறேன். அவர் மனச்சாட்சிக்கு தெரியும் ரவீந்திரன் துரைசாமிக்கு குற்றச்சாட்டு உண்மைன்னு.
இல்லை, இப்போ நான் அப்படி அதிமுக பாமக கூட்டணி வரல, வராத போது அந்த திமுக மேல அதிருப்தியா இருப்பவர்கள் எங்க ஓட்டு போடுவாங்க?
இதெல்லாம் ரொம்ப கற்பனையான இது. There are so many ifs and buts. இது போலரைசேஷன் ஆகுங்கிறது நம்ம ஆயிருக்குது, நம்ம அதை சொன்னோம். அது வரலன்னா இது வரலன்னா இப்படி வந்துன்னா அது வந்து கற்பனையா நம்ம அதை ஓட்டிக்கிட்டே போகலாம். இப்போ விஜய் மேட்ரே நான் முடிவுக்கு வந்துட்டேன், அவர் எடப்பாடி கூட தான் கூட்டணி போவாருன்னு. எடப்பாடி கூட கூட்டணி போவாருங்கிற முடிவுக்கு சீமானே வந்துட்டாரு. அதனால தான் என் தம்பி இந்தியா டுடே மணி கேட்டுடுங்கப்பா, ஷியாமனே கேட்டுடுங்கண்ணே, தமிழா தமிழா பாண்டிய கேட்டுடுங்க, தமிழா தமிழா பாண்டியன் என் தம்பி கூப்பிட்டு அங்கே கொடுத்தது நல்லது, என் தம்பி பாராட்டுறேன், நல்ல திட்டம் உதவி பண்றது பாராட்டிட்டாருன்னா சீமான் வந்து விஜய் ஒரு த்ரெட் இல்லைன்னு நினைக்கல, த்ரெட்டா நினைக்கல, அவர் எடப்பாடி கூட தான் போவாருன்னு நினைக்கிறாரு.
ம்.
அதை வச்சுதான் அவருக்கு வீகத்தை வந்து சீமான் வகுக்கிறாரு. 10% இடஒதுக்கீட்டுல விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்டாருன்னா அது எடப்பாடியை தான் அடிக்கிறாரு. இந்தியா டுடே மணி எடப்பாடியை தான் அடிக்கிறாரு, ஷாமண்ணே எடப்பாடியை தான் அடிக்கிறாரு, தமிழா தமிழா பாண்டியன் எடப்பாடியை தான் அடிக்கிறாரு, விஜய் அல்ல. ஏன்னா அப்படின்னா விஜய் பாராட்டியிருக்காண்டாம, என் தம்பி பனையூர்ல பொருளை கொடுத்தது கரெக்ட்னு பாராட்டிருக்கலாண்டாம்.
ம்.
நீங்களெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த. அடுத்தால அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுல எடப்பாடி பழனிசாமிக்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறாருன்னா நீங்க ஜெயலலிதா நிலைப்பாட்டில இருந்து மாறிட்டீங்க. பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் தங்களுக்கு பலனளிக்காத தங்களோட கல்வி வேலை வாய்ப்பை சூறையாடக்கூடிய ரெட்டை சின்னத்துக்கு ஏன் ஓட்டு போடணும்னு சீமான் கேட்கிறாரு.
ம்.
அடுத்தால இலவசங்கள் விஷயத்துல விஜய பிடிச்சி வாடுறாருன்னு சொன்னா விஜய் எடப்பாடி கூட தான் இலவசங்கள் அடிப்படையில திராவிட கட்சியான அதிமுக தான் கூட்டணி போறாருன்னு முழுமையான ஒரு எண்ண ஓட்டத்தோட அதை பேசுறாரு. 10.5ல எடப்பாடி விக்கிரவாண்டியை விட்டு ஓடுனதையும் விஜய் ஓடுனதையும் சீமான் சொல்றாருன்னா, சீமான் தன்னுடைய வன்னியர் இடஒதுக்கீட்டுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 17% இருந்தா 14 கொடு, குறைவா இருந்தா குறைச்சி கொடு, எண்ணி கொடு, அள்ளி அளந்து கொடுன்னு அவர் அதை சொல்லிட்டு போறாரு. இந்த 4 விஷயங்களையும் எடப்பாடியை தான் அவர் அடிக்கிறாரு. எடப்பாடியை அடிச்சு மீண்டும் உயர்வாரு, ஷியாமண்ணே உயர்வாரு. நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம ரெண்டும் ஒன்னா இருந்து பேசுமானே அண்ணே, நான் ரெடி, நீங்க ரெடியா? ஓகே, ஜாலியா தான் போகுதுன்னா அண்ணன் தான். ஸோ இந்த இதுல இதை தாண்டி விஜய் தனிச்சு நின்னாருன்னா நான் பாராட்டுவேன், வாழ்த்துவேன். இது என்னோட இது.
ம்.
மற்ற எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்படித்தான் போகுங்கிறத அறுதிட்டு உறுதியாக கூட முடியாது இல்லையா? There are so many ifs and buts. அரசியல் களத்துக்குள்ள பலரும் மூவ் பண்ணுவாங்க. இப்ப எடுத்துக்கிடுங்க, அண்ணாமலை என்டிஏ வந்து ரெண்டாவது கொண்டு வரணும். இந்த எண்ணத்தோட்டத்தில் மோடி இருக்கிறாரு, அண்ணாமலை இருக்கிறாரு, ரவீந்திரன் துரைசாமி டீம் இருக்கிறோம். ஆனா தமிழிசை வந்து எப்படியாவது கூட்டணி வந்துடாதா, ஒரு எம்எல்ஏ ஆயிர மாட்டாமா அப்படின்னு தமிழிசை ஆளா பறக்குறாங்க. பதவி இல்லாம தமிழிசை அம்மையாரால இருக்க முடியல, ஒரு விளம்பரம் இல்லாம இருக்க முடியல. நயினார் நாகேந்திரன் அந்த இதுல அவரு போறாரு. அப்போ அவங்க ஜெயிக்கிறாங்களா நாம ஜெயிக்கிறாங்கிறதெல்லாம் 2026 பிப்ரவரி தானே சொல்லும்.
ம்.
இப்ப சசிகலா மேட்டர்ல நாம ஜெயித்ததுனால ரவீந்திரன் ஜெயித்துருவானோன்னு அத்தனை பேர் பேனிக் ஆகுறான், பதறான், கதறான், துடிக்கிறான், என்னென்னலாமோ எழுதுறான்.
ம்.
முதல்ல இப்ப ஒத்துக்குங்கப்பா, சசிகலா விஷயத்துல பெரியாரிஸ்டுகளே இவரு கொஞ்சமாவது விவரமா சவுக்கு சங்கர்கிட்டயா இருந்து படிங்க பெரியாரிஸ்டுகள் எல்லாம். அதே மாதிரி பிரியன் அவர்களே, இவரு சகோதரர்களே, இவரு இன்னொரு சகோதரர் ஒரு கிரிக்கெட் எல்லாம் சொல்லுவார், அந்த சகோதரரே புழுங்காதீங்க, எல்லா பிராமணர்களும் தோத்தாங்க, ரவீந்திரன் துரைசாமி ஜெயித்தான் அந்த இடத்துல. இதுல கூட எனக்கு ஒரு எங்க கம்யூனிட்டியில உள்ள பெரிய ஒரு ஆபீசர், நீ பேட்டில் தான்பா ஜெயித்திருக்கிற, வார்ல ஜெயிக்கல, வார் இருக்குன்னு சொல்றாரு. எஸ், பிராமண சகோதரர்கள் எனக்கு எதிரி அல்ல, என் மேல பாசம் உள்ள பிராமணர்கள் எக்கச்சக்கம் இருக்கிறாங்க. அவங்க தேசபக்தி தெய்வபக்தி உள்ள நாட்டுக்காக சுதந்திர போற அத்தனை பிராமணர்களை நான் என்னைக்கும் போற்றி வணங்கக்கூடியவன் தான். என்றாலும் இந்த சசிகலா மேட்டர்ல வந்த ஒரு இதுக்காக தான் சுப்பிரமணிய சாமி, இலகணேசன், இந்த பிரியன் போன்ற சோசியலிஸ்ட் பிராமணர்களுக்கு மனம் புழுங்குறாங்க. அவங்க அந்த அளவுக்கு அவங்களுக்கு தாங்க முடியல, ஜீரணிக்க முடியல. ஏம்பா ஒரு சாணாப்பைய ஜெயித்தான்னா பிரியனுங்கிற சோசியலிஸ்ட் பிராமணனுக்கு இவ்வளவு வயிறு எரியணுமா? இதெல்லாம் நான் வெளிப்படையாக தான் பேசுறேன். ஏன்னா நான் வந்த இடம் அப்படி, ஐயா தாழ்லிங்க நாடார் பாதையில வந்தவன், அதனால எதையும் நான் வெளிப்படையா ஆணித்தரமா டான் டான்னு பேசக்கூடியவன் தான். இன்னைக்கு உள்ள அரசியல் களம் நாளைக்கு எப்படி போகுங்கிறதுல பலரும் பல மூவ்ஸை பண்றாங்க. அது யார் மூவ் ஜெயிக்குங்கிறது 2026 பிப்ரவரி தான் முதல்ல அலையன்ஸ் வர்ற மூவே ஜெயிக்குமான்னு சொல்ல முடியும். நாம ஒப்பீனியனேட்டடா நாம தான் ஜெயித்தோன்னெல்லாம் ஜெயிப்போன்னெல்லாம் சொல்லக்கூடியவன் இல்லை. ஜெயித்தா ஜெயித்தோன்னு கிளைம் பண்ணுவோம். ரெட்டலை எடப்பாடிக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சோம், கொடுத்துட்டாங்க. நம்ம அந்த இடத்துல தோத்தோங்கிறதையும் ஒத்துக்கிட்டு தானே போறோம்.